ஓஹோ, அன்னைக்கு வந்தாரே அவர்தான் அந்த கற்பக விருட்சமா? அது சரி, அப்படியாப்பட்ட மனுஷன் நீங்க அந்த செல்வராணியை வேலைக்கு கூட்டிட்டு போனப்போ உங்களுக்கு வேலை தரமாட்டேன் அப்படின்னு உங்களை திருப்பி அனுப்பிச்சிட்டாருல?
அது நான் அதிகமா ப்ரெஸ் பண்ணல. நான் ப்ரெஷர் கொடுத்துருந்தா கண்டிப்பா வேலை கொடுத்துருப்பான்.
ஓ,
ஆனா நான் பணம் பறிக்கிறவங்கிட்டயே என் பொண்ணு வேலைக்கு போகணுமான்னு எனக்கு தோணித்து அதான் அதை அப்படியே விட்டுட்டேன்.
அது சரிங்க. என்னதான் பயம் இருந்தாலும் இது கல்யாண விஷயம் இல்லையா? இதுக்கு அவர் எப்படிங்க சம்மதிப்பாரு?
சம்மதிப்பான், சம்மதிச்சுத்தான் ஆகணும்.
எப்படி?
சொல்றேன். அதுக்கு முன்னாடி அவ என்னை கண்டு ஏன் நடுங்கிறாங்கிற ரகசியத்தை நான் உனக்கு சொல்றேன். அப்பதான் உனக்கு புரியும்.
ஏங்க, இதத்தான் சொல்லுங்க சொல்லுங்கன்னு ஆரம்பத்துல இருந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அவன் பேரு ராஜாராமன், பெரிய கோடீஸ்வரன். அவனுக்கு 2 பொண்டாட்டி. என்ன நான் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அதுதான் ரகசியம்.
ஏங்க, ஆம்பளைங்க சின்ன வீடு வச்சுக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்கு. உலகத்துல இது ஒரு சாதாரண விஷயம். இது ஒரு ரகசியம், இது அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அவர் உங்களுக்கு பணம் கொடுக்குறாருன்னு சொல்றீங்களே, காதுல பூ சுத்தாதீங்க.
உஷா, நீ நம்பினாலும் நம்பலைனாலும் அதுதான் உண்மை. அவன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டது முதல் பொண்டாட்டிக்கு தெரியாது. முதல் பொண்டாட்டி இருக்கிறது ரெண்டாவது பொண்டாட்டிக்கு தெரியாது. இந்த ரகசியத்தை ராஜாராமன் பல வருஷங்களா மறைச்சுக்கிட்டு வரான். அந்த ரகசியம் எனக்கு தெரியும். இதை வெளியில சொல்லாம இருக்கத்தான் அவன் எனக்கு அப்பப்ப பணம் தரான்.
என்னால நம்பவே முடியலைங்க. ஆமா, இந்த ரகசியம் உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது?
அது ஒரு பெரிய கதை, இன்னொரு நாள் சொல்றேன். ஆனா இப்போதைக்கு ராஜாராமன் நான் எதை சொன்னாலும் கேட்பான், அது போதுமே.
எனக்கு என்னவோ இது நம்பிக்கையாவே இல்லைங்க. நீங்க ஏதோ ஆகாசத்துல கோட்டை கட்டுற மாதிரி தான் படுது.
கண்டிப்பா நடக்கும். ஆனா இப்ப எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒரே ஒரு குழப்பம்தான். ராஜாராமனுக்கு மூத்த சம்சாரத்து மூலமா ஒரு பையனும் ரெண்டாவது சம்சாரத்து மூலமா ஒரு பையனும் இருக்காங்க. இதுல என் பொண்ணை யாருக்கு கட்டி கொடுக்கறதுங்கிறது தான் குழப்பமா இருக்கு. மூத்த சம்சாரம் அணுவுக்கு ஒரு பையன் 2 பொண்ணு. அந்த பையன் அவ்வளவா புத்திசாலி இல்லை, எல்லாத்தையும் விளையாட்டுத்தனமா எடுத்துக்கிறவன். அதனால அவனுக்கு எனக்கு மாப்பிள்ளையா வர தகுதி கிடையாது. ரெண்டாவது சம்சாரம் பல்லவிக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. அந்த பையன் நல்ல புத்திசாலி, வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் நல்ல முன்னுக்கு வந்துருவான். நம்ம செல்வராணிக்கு ஏத்த மாப்பிள்ளை அவன்தான்.
ஏங்க, இது நீங்களும் நானும் முடிவு பண்ணா பத்தாதுங்க. அவங்க இதுக்கு சம்மதிக்கணும்.
ராஜாராமன் நிச்சயமா இதுக்கு சம்மதிப்பான். நீ ஏன் இதுல சந்தேகப்படுற?
நான் அவரை சொல்லலீங்க, அவர் சம்சாரம், அந்த பையனோட அம்மா.
பல்லவி.
அவங்க இதுக்கு ஒத்துக்கணும் இல்லையா? இந்த மாதிரி தரித்திரம் பிடிச்ச குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு வந்து எனக்கு மருமகளா வர வேணாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டா?
அந்த விஷயத்தை நான் யோசனை பண்ணி பார்க்கவே இல்லையே.
முதல்ல அதை யோசனை பண்ணுங்க. அந்த அம்மாவுக்கு முதல்ல நம்ம செல்வராணிய பிடிக்கணும். அவங்க வாயாலேயே இவதான் என் வீட்டுக்கு மருமகளா வரணும் அப்படின்னு சொல்ல வைக்கணும். அதுக்கு உண்டான பிளான போடுங்க.
போடுறேன். அதுக்கு முன்னாடி சூடா ஒரு காப்பி கொடு, அப்பதான் என் மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யும்.
இல்ல அதை பத்தியே பேசுங்க. இதோ இருக்கு காஃபி.
சூடான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம், இது ஆறி போயிடுச்சு. சூடா காப்பி கொண்டா.
இந்த அதிகாரத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஸ்ருதி, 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 ஸ்ருதி. ஏய், கீழே இருந்து ஸ்ருதி ஸ்ருதி கத்திட்டு இருக்கிற, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? வந்து டிஃபன் எடுத்து வை. ஏய், என்ன முறைக்கிற? வந்து டிஃபன் எடுத்து வைங்கிற.
ச்சே, நீ ஊரை சுத்திட்டு கண்ட நேரத்துக்கு வருவ, உனக்கு கரெக்டா டிஃபன் எடுத்து வைக்கணுமா?
ஏய், பிசினஸ் விஷயமா வெளியே போயிட்டு வரேன், நீ என்னடா ஊர் சுத்திட்டு வரேன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா?
நான் மட்டும் என்ன சும்மாவா இருக்கேன்?
ஆ
அப்பா அம்மா வீட்ல இல்லைன்னு தெரியுதுல்ல, வீட்டு வேலையில நான் தான் செஞ்சேன்.
ஆ ஆ
உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? பொழுது விடியறதுக்கு முன்னால சொல்லாம கொள்ளாம எங்கேயாவது போயிட்டு இப்பதான் வர.
ம்.
இதுல அதிகாரம் வேற.
ஸ்ருதி, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிற நீ.
நான் தெரியாம தான் கேக்குறேன், அப்படி என்னதான் நீ பிசினஸ் பண்ற? கண்டவங்களோட ஊர் சுத்துறது பிசினஸா?
இதை பாரு, என்னோட பிஸ்னஸ்லாம் உன்ட்ட விளக்கிட்டு இருக்க முடியாது.
ஏன்? ஓ, வெளியே சொல்ல முடியாத பிசினஸா?
ஏய், ரொம்ப ஓவரா பேசுற, இதுக்கு மேலே ஏதாவது பேசினேன்னு வை.
என்ன பண்ணுவ?
இந்த பாரு ஸ்ருதி, மேலே மேலே பேசின கோவத்தை அதிகப்படுத்தாத, மரியாதை டிஃபன் எடுத்து வை.
என்ன பண்ணுவ? நீ அப்படியெல்லாம் பேசல, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் தான் காரணம். அதுவும் ஃப்ரெண்டு பிரேம் இருக்கான்ல,
ஏய் ஏய், நம்ம சண்டையில் அவனை எதுக்கிட்டு இழுக்கிறா? இதை பாரு, அவன் ஒரு ஜென்டில்மேன், அவன் பேரை சொல்ல கூட உனக்கு தகுதி இல்லை.
பிரேம் ஒரு ஜென்டில்மேனா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்குதான் ஒரு நல்ல ஜோக் கேக்குறேன்.
சிரிக்காத ஸ்ருதி, ஏன்டா அற வாங்க போற?
அடிச்சிருவியா நீ? அடி பார்க்கலாம்.
ஏய், அடிச்சிருவண்டி.
அடிடா. இரு இரு, அப்பா அம்மா ஊர்ல இருந்து வரட்டும். உன்னை பத்தி நான் சொல்லலைனா என் பேரு ஸ்ருதி இல்ல.
ஆ, பேரை மாற்றி வச்சுக்கோ. உங்கள் அப்பன்ட்டே சொல்லு, உங்கள் தாத்தன்ட்டே சொல்லு. I don't care. Tiffin வேணாம், நீ டிஃபன் எடுத்து வைக்க வேணாம். உன் கையில் சாப்பிட்றத விட சாப்பிடாம இருக்கலாம். நானே எடுத்து வச்சு சாப்பிட்றேன்.
ஏ போடா, ஏ போடா.
ஏய் சிப்படி, ஏய் போடிங்கிற.
போய் நல்லா கொட்டிக்கோ.
ஆ, உன்னைய விடவா?
Good morning.
Good morning. என்ன திடீர்னு இந்த பக்கம்?
என்ன இப்படி கேக்குறீங்க? உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
என்ன கார்த்தி?
உங்க எம்டி தான் ஃபோன் பண்ணி உடனே வர சொன்னாரு. ஏங்க, நம்ம சொன்ன போய் ஒருவேளை உங்க எம்டிக்கு தெரிஞ்சிருக்குமோ?
தெரியலையே.
அப்புறம் எதுக்காக வர சொல்லியிருப்பாருன்னு தெரியலையே.
Hello mister Karthik,
Good morning sir.
கொஞ்சம் உள்ள வாங்க.
Okay sir.
Srinidhi, நீ வாம்மா.
வரேன் சார்.
லவ் லெட்டர் அடிக்கிற லவ் லெட்டர் மவள மாட்டிக்கிட்டியா?
ஏன் நிற்கிறீங்க? உட்காருங்க. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்ன உண்மை சார்?
உண்மையிலேயே உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்ன ரெண்டு பேரும் சைலண்டா இருக்கீங்க? சொல்லுங்க.
ஆயிடுச்சு சார்.
பொய் சொல்லாதீங்க மிஸ்டர் கார்த்திக். என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணமாகி ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தா அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகலைன்னு தான் அர்த்தம்.
ஏமா ஸ்ரீநிதி, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை? ஏன் ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை இல்லாம இருக்கீங்க? ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுறதுல என்ன பிரச்சனை? ஏன் கார்த்திக், உங்க அப்பா அம்மா கிட்ட உங்களுக்கு ரொம்ப பயமா? அதுக்காக உங்க ஒய்ஃப் கிட்ட கூடவா பேச தயங்கணும்?
சார், நீங்க என்ன கேட்குறீங்கன்னே புரியல எனக்கு.
ஏமா ஸ்ரீநிதி, நான் கேட்கறது உனக்கு கூடவா புரியல?
புரியல சார்.
கொஞ்சம் ரெண்டு பேரும் இங்க வந்து இதை பார்க்குறீங்களா? என்ன இப்போவாது நான் கேட்டதுக்கு அர்த்தம் புரியுதா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா மனசு விட்டு பேசிக்கணும். ஏன் மனசு விட்டு சண்டை கூட போட்டுக்கலாம். ஆனால் இப்படி மனசு விட்டு பேசிக்காம இருக்கீங்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு. மனசு நிம்மதியாக இருந்தால் தான் வேலையை நிம்மதியாக செய்ய முடியும். வேலை நிம்மதியாக நடந்தால் தான் கம்பெனி நல்லபடியாக ரன் ஆகும். ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் இனிமேல் மனசு விட்டு பேசிக்கிறது தான் இந்த கம்பெனிக்கு நல்லது. அதனால மனசு விட்டு பேசிக்கோங்க.
இல்லை சார், அது வந்து
No more excuse mister Karthik. உங்கள் ஒய்ஃப் கிட்ட மனசு விட்டு பேசுங்க. All the best Srinidhi.
என்ன ஸ்ரீநிதி இதெல்லாம்?
அது அது வந்து கார்த்தி, நான் சும்மா.
என்ன சும்மா? ம்,
I love you Karthi.
இதுக்கு மேல இந்த வார்த்தையை மனசுக்குள்ள சுமந்துகிட்டு என்னால இருக்க முடியல கார்த்திக். அமராவதி குப்பத்துக்கு நான் வந்து நீங்க தான் கார்த்தின்னு தெரிஞ்ச அன்னிலேருந்து என் மனசுக்குள்ள 1000 தடவை, ஏன் லட்சம் தடவை, கோடி தடவை கூட இந்த வார்த்தையை என் மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருந்திருப்பேன். ஆனா முதல் தடவையா இந்த வார்த்தையை நான் உங்ககிட்ட நேரடியா சொல்லும்போது என் மனசுக்கு ஏதோ பரவசம் அடைஞ்ச மாதிரி இருக்கு கார்த்தி. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கலர் கலரா பூ. நான் என் காதல உங்ககிட்ட சொல்றதுக்காக வாழ்த்து சொல்லி இந்த உலகமே எனக்கு பொக்கே கொடுக்கற மாதிரி இருக்கு கார்த்தி. இதுக்கு மேல நான் என் காதல உங்ககிட்ட சொல்றதுக்கு என்கிட்ட வார்த்தை இல்லை கார்த்தி. பிளீஸ் நீங்க சொல்லுங்க, உங்க மனசுல நான் இருக்கேனா? என்ன கார்த்திக்,
உங்களை மாதிரி கவிதையில எனக்கு பேச தெரியாது. ஆனால் உங்களோட பழக ஆரம்பிச்சதுலேருந்து என்னோட மனசு வெளிச்சமாயிடுச்சு. ஏன்னா அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க.
கவிதையெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாதுன்னு சொல்லிட்டு நச்சுன்னு ஹைக்யூ மாதிரி உங்க லவ் சொல்லிட்டீங்களே.
May come in? என்ன ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டீங்களா?
ம்,
என்னம்மா ஸ்ரீநிதி?
ரொம்ப thanks sir.
எதுக்குமா?
நாங்க ரெண்டு பேரும் எங்க மனசுல இருக்கிறத சொல்லிக்கிறதுக்கு நீங்க தான் சார் காரணம். Thank you so much. உங்களை நாங்க லைஃப் லாங் மறக்கவே மாட்டோம் சார்.
ஆமாம் சார்.